எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்குற இந்த இடம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு ஐம்பது சென்ட் இருக்கக்கூடிய ஒரு அருமையான பண்ணை நிலம் வந்து சேலுக்கு பார்க்குறோம். அதுவும் கேரளாக்குள்ள இருக்கக்கூடிய நிலம் வந்து இப்போ சேலுக்கு பார்க்குறோம். கரெக்டாக இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சிக்கு மேற்கு சைடு வந்தீங்கன்னா நடுப்புனி, நடுப்புனிலேருந்து கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா ஆர்வி புதூர் ஏரியாவில் அது ஊரை தொட்ட மாதிரியே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. மெயினான ஏரியாவில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நம்ம இடத்துக்கு பக்கத்துலேயே ஃபுல்லாகவே வீடுகள் தான் எல்லாம். இது சைட் வேல்யூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்ட் நாலு லட்சம் அஞ்சு லட்சம் போகிற ஏரியாவில் நம்ம இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ஐம்பது சென்ட்டில் ஃபுல்லாகவே தென்னை மரங்கள், ஃபுல்லாகவே பாக்கு மரங்கள் உள்ள போட்டிருக்காங்க. மெயினாக யாராவது அழகாக ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டி குடி வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே கேரளா தண்ணி சோர்ஸும் ரொம்பவே அருமையான ஏரியா, தண்ணிக்கும் குறையே கிடையாது. நீங்கள் அழகாக ஒரு ஐம்பது சென்ட் வாங்கி அழகாக ஒரு சின்னதாக ஒரு வீடு கட்டிட்டு நீங்கள் வீக்கெண்டுக்கு வர்றதுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு இடம் இது. இந்த இடத்தோட ரேட் பார்த்தீங்கன்னா சென்ட் ரேட்டில் தான் அவங்க கேட்குறாங்க. ஏன்னா பக்கத்தில் சென்ட் நாலு லட்சம் அஞ்சு லட்சம் போகும்போது இவங்க சென்ட் வந்து ஒரு ரூபா ரேஞ்ச், ஒரு லட்ச ரூபா அப்படி கேட்குறாங்க. நீங்கள் இடத்த விசிட் பண்ணுங்க, இடம் ஏரியா பிடிச்சா இதுலேருந்து இன்னும் கம்மி பண்ணி பேசி கொடுத்துடலாம். Thank you for வாட்சிங்.